திருச்சி விமான நிலைய புதிய முனையம் பயன்பாட்டிற்கு வந்தது. புதிய முனையத்தில் முதல் விமானமாக வந்த விமானத்திற்கு வாட்டர் சல்யூட் அடித்து பயணிகளை விமான நிலைய இயக்குநர் வரவேற்றார். திருச்சி சர்வதேச விமான நிலைய புதிய விமான முனையத்தை கடந்த ஜனவரி இரண்டாம் தேதி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்தார். இந்த புதிய விமான முனையமானது செயல்பாட்டிற்கு வந்தது. சென்னையிலிருந்து முதல் விமானமாக இண்டிகோ விமானம் புதிய முனையத்திற்கு ஓடுதளத்தில் தரையிறங்கியது. இதனை வரவேற்கும் விதமாக வாட்டர் சல்யூட் அடித்து வரவேற்றனர். விமான நிலையத்தில் புதிய முனையத்திற்கு வந்த விமான பயணிகளை திருச்சி விமான நிலைய இயக்குநர் சுப்பிரமணி பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். திருச்சி விமான முனையத்தில் உள்ளே செல்லும் பயணிகள் சோதனையிடுவதற்காக நாற்பத்தி நாலு இமிகிரேஷன் கவுண்டர்களும், அதேபோன்று வெளியே செல்லும் பயணிகளுக்கு அறுபது இமிகிரேஷன் கவுண்டர்கள் என மொத்தம் நூத்தி நான்கு சோதனை கவுண்டர்கள் அமைக்கப்பட்டன. இந்த சோதனை கவுண்டர்கள் மூலம் விரைவாக பயணிகளை சோதனை செய்து அனுப்புவதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. கார்கில் போர் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு தினம் மேஜர் சரவணன் நினைவு ஸ்தூபிக்கு மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி மேயர், ராணுவ வீரர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கார்கில் என்ற இடத்தில் நடைபெற்ற போரில் இந்தியா வெற்றி பெற்றது. இதில் இந்திய நாட்டிற்காக ஏராளமான ராணுவ வீரர்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்தனர். ராணுவத்தில் மேஜராக பணியாற்றிய திருச்சியை சேர்ந்த சரவணன் எதிரிகளை வீழ்த்தி தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்தார். கார்கில் போரின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அதனை முன்னிட்டு திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலையில் அமைந்துள்ள மேஜர் சரவணன் நினைவு ஸ்தூபிக்கு திருச்சி மாவட்ட ஆட்சியர் மா பிரதீப்குமார், மாநகராட்சி மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் சரவணன் மற்றும் ராணுவ அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள், என்சிசி மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். போதை பழக்கத்திற்கு எதிரான விழிப்புணர்வு ஸ்கேட்டிங் ஓட்டத்தை மாவட்ட ஆட்சியர் மா பிரதீப்குமார் தொடங்கி வைத்தார். போதைப் பொருள் எதிராக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக போதை பழக்கத்திற்கு எதிராக திருச்சியில் இருந்து சென்னை வரை சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஸ்கேட்டிங் பயணத்தை மாவட்ட ஆட்சியர் மா பிரதீப்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவி கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தி சென்றனர். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் மா பிரதீப்குமார் மாணவ மாணவிகளுக்கு மரக்கன்றுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே உள்ள சனமங்கலத்தில் ஐம்பது லட்சம் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் மா பிரதீப்குமார் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள், குழந்தைகள் மரக்கன்றுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது மரக்கன்றுகள் நடுவதன் அவசியம் மற்றும் மரக்கன்றுகளை பாதுகாக்க வேண்டிய அவசியம் குறித்து எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வேளாண் துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் பஞ்சப்பூரில் இருநூத்தி நாற்பத்தி மூணு புள்ளி எழுபத்தெட்டு கோடி ரூபாயில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் கட்டுமானம் பணி, நூற்றி ஆறு புள்ளி இருபது கோடி ரூபாயில் கனரக சரக்கு வாகன முனையம் கட்டுமான பணி மற்றும் சாலைகள், மழைநீர் வடிகால் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் என மொத்தம் சுமார் நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டுமான பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. நாற்பது புள்ளி அறுபது ஏக்கர் மொத்த பரப்பளவில் பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இதனை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு ஆய்வு செய்து பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்பொழுது பேருந்து நிலையம் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. அந்த பணிகள் இன்னும் மூன்று மாதத்திற்குள் முடிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் ஆகஸ்ட் பாஞ்சாம் தேதிக்குள் திறக்க வாய்ப்புள்ளது என தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தடகள போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் நாடு முழுவதிலிருந்து ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாட்டு சார்பில் திருச்சி மாவட்டம் நம்பர் ஒன் டோல்கேட் அடுத்து தாளக்குடி கிராமத்தை சேர்ந்த அவினேஷ் ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலும், சமயபுரத்தை சேர்ந்த ஜெயசூர்யா மூன்றாயிரம் ஓட்டப்பந்தயத்திலும், திருவெறும்பூரை சேர்ந்த அருண்குமார் எட்நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் என மூன்று பேரும் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்தனர். இவர்கள் ரயில் மூலம் திருச்சி ரயில் நிலையத்திற்கு வந்தனர். இவர்களை பொதுமக்களும் விளையாட்டு வீரர்களும் உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் மத்திய மக்கள் தொடர்பகம் கள அலுவலகம் சார்பில் திருச்சி தேசிய தொழில்நுட்ப கழகத்தில் சர்வதேச யோகா தினம் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்தியா முழுவதும் உள்ள அரசு நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்களில் யோகா குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெறும். அந்த வகையில் திருச்சியில் உள்ள தேசிய தொழில்நுட்ப கழகத்தில் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் மத்திய மக்கள் தொடர்பகம் கள அலுவலகம் சார்பில் சர்வதேச யோகா தினம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்பு மற்றும் ஒலிபரப்புத்துறை மத்திய மக்கள் தொடர்பகம் கள விளம்பர அலுவலர் தேவி பத்மநாதன், உதவி அலுவலர் அருண்குமார், தேசிய தொழில்நுட்ப கழகத்தின் இயக்குநர் அகிலா, பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு யோகா செய்தனர். தொடர்ந்து தேசிய தொழில்நுட்ப கழக இயக்குநர் அகிலாவிற்கு நினைவு பரிசை கள விளம்பர அலுவலர் தேவி பத்மநாதன் வழங்கினார். மேலும் மத்திய அரசு திட்டங்கள் குறித்த குறிப்பேடுகளையும் வழங்கினார். தொடர்ந்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை சார்பில் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது.